தமிழகத்தில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு நெல் சாகுபடி மிக அதிக அளவில் ஆறு புள்ளி மூன்று ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சராசரி சாகுபடி பரப்பை விட இது கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு அதிகமாகும். இதுவரை அங்கு சராசரியாக மூன்று புள்ளி எட்டு ஏழு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பில் மட்டுமே பயிரிடப்பட்டு வந்தது. தொடர்ச்சியாக நிலவி வரும் மேட்டூர் அணை நீர் இருப்பு சாகுபடி அதிகரிப்புக்கு முக்கிய காரணமாகும். இந்நிலையில் டெல்டா விவசாயிகள் கஷ்டப்பட்டு செய்த குறுவை நெல் அறுவடை இப்போது முடிந்துவிட்டது. ஆனால் காவிரி டெல்டா முழுவதும் விவசாயிகள் நெல் கொள்முதலில் கடுமையான தாமதங்களை எதிர்கொள்கின்றனர். Tamilnadu civil supplies corporation போதுமான திட்டமிடல் மற்றும் ஒருங்கிணைப்பு பணிகளை உறுதி செய்ய தவறிவிட்டதாகவும், இதனால் அறுவடை செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான டன் நெல் தமிழக அரசால் சேகரிக்கப்படவில்லை என்றும் தகவல்கள் கூறுகின்றன. ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட எழுபது சதவீதம் பயிரில் நாற்பது சதவீதம் மட்டுமே Tamilnadu சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷனால் கொள்முதல் செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மாவட்ட கொள்முதல் மையங்கள் ஒவ்வொன்றும் நாற்பது கிலோ பைகள் கொண்ட பத்தாயிரம் முதல் இருபதாயிரம் சிப்பங்கள் வரை மட்டுமே இருப்பில் வைத்துள்ளன. பல தற்காலிக கொள்முதல் மையங்கள் முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. இதன் விளைவாக நெல் திறந்த வெளிகளில் சேமிக்கப்பட்டு நெல் மூட்டைகள் சேதமடைந்து வருகின்றன. இதற்கு காரணம் மாநில அரசின் சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷன் மிகவும் தாமதமாக செயல்படுவதுதான் என விவசாயிகள் புலம்புகின்றனர். இந்த தாமதங்கள் விவசாயிகளிடையே கடுமையான சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளன. அவர்கள் தங்களுக்கு ஏற்படும் நஷ்டங்கள் மட்டுமல்லாமல் தாங்கள் விற்பனை செய்த நெல்லுக்கு அரசிடமிருந்து மிகவும் தாமதமாக பணம் கிடைக்குமோ என்பது குறித்தும் கவலையடைந்துள்ளனர். கொள்முதல் தாமதங்கள் குறித்து பல்வேறு காரணங்களை தெரிவிக்கின்றனர். லாரிகள் போதுமான அளவில் கிடைக்காததால் மாவட்ட கொள்முதல் மையங்களிலிருந்து சேமிப்பு கிடங்குகளுக்கு போக்குவரத்து போதுமான அளவில் இல்லை. ஒவ்வொரு கொள்முதல் மையத்திலிருந்தும் ஒரு நாளைக்கு ஆயிரம் மூட்டைகள் எடுத்துச் செல்லப்பட வேண்டும். ஆனால் ஐநூறு முதல் அறுநூறு மூட்டைகளை மட்டுமே எடுத்துச் செல்ல முடிகிறது. சாக்கு பைகள் பற்றாக்குறை மற்றொரு காரணம் என கூறப்படுகிறது. மேற்கு வங்காளத்திலிருந்து புதிய சாக்கு பைகள் வர வேண்டும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் பெரும்பாலான மாவட்ட கொள்முதல் மையங்கள் தொடர்ந்து கடுமையான சாக்கு பைகள் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. இதனால் சீரான கொள்முதல் நடைபெறவில்லை. மேலும் எதிர்பார்க்கப்படும் மகசூல் மற்றும் போக்குவரத்து தேவைகளை மதிப்பிடுவதற்கு விவசாயிகளுடன் பருவத்திற்கு முந்தைய ஆலோசனைகள் எதுவும் நடத்தப்படவில்லை. மேலும் ஜனவரி மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கு இடையில் சிவில் சப்ளைஸ் கார்ப்பரேஷனின் ஐந்து நிர்வாக இயக்குநர்கள் மாற்றப்பட்டதால் ஒருங்கிணைப்பு மற்றும் முடிவெடுப்பதில் இடையூறு ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் காவிரி டெல்டா முழுவதும் தொடர்ந்து பெய்யும் மழையால் நீடித்த ஈரப்பதம் காரணமாக பல மையங்களில் நெல் மூட்டைகள் முளைத்துள்ளன.
இது ஒரு புதிய பிரச்சினை அல்ல. நெல் கொள்முதலில் தாமதங்கள் மற்றும் தவறான மேலாண்மை ஆகியவை திமுக அரசாங்கத்தின் கீழ் தொடர்ச்சியான பிரச்சினையாக இருந்து வருகின்றன. ஒவ்வொரு பருவத்திலும் மோசமான திட்டமிடல் மற்றும் மேற்பார்வை காரணமாக நெல் கொள்முதல் செய்யப்படாமல் உள்ளது. இதனால் கொள்முதல் மையங்களில் நெல் மூட்டைகள் சேதமடைகிறது. ஒவ்வொரு பஞ்சாயத்து ஒன்றியத்திலும் தானிய கிடங்குகளை நிறுவுவதாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி அளித்தது. ஆனால் அதை நிறைவேற்ற தவறிவிட்டது. இதன் விளைவாக விவசாயிகள் தொடர்ந்து இழப்புகளையும் துயரங்களையும் சந்தித்து வருகின்றனர். நீடித்த தீர்வுகள் எதுவும் மாநில அரசின் பார்வையில் இல்லை என்பது கவலைக்குரியது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதால் மேலும் சேதத்தை தடுக்க தீபாவளிக்கு பிறகு உடனடியாக கொள்முதலை விரைவுபடுத்துமாறு அவர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். பருவமழை முறைகள் மற்றும் பண்டிகை காலக்கெடுவுக்கு ஏற்ப கொள்முதல் அட்டவணைகளை திட்டமிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். திட்டமிட்டு சரியான நேரத்தில் செயல்பட தவறியதன் மூலம் அறுவடை செய்யப்பட்ட நெல் மழையில் நனைந்து போனது. இது திமுக அரசின் திறமையின்மையை எடுத்துக்காட்டுகிறது. எனவே விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை தேவை என்பது குறிப்பிடத்தக்கது.